வத்தஹலிக்குல் புஊல், உயர்ந்தவர்கள் கண்ணியமானவர்களெல்லாம் கேவலப்படுத்தப்படுவார்கள், இழிவுபடுத்தப்படுவார்கள். வத்தல்ஹரு துஹூத், கீழ் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் நிலைக்கு ஆகிவிடுவார்கள், உயர்ந்தவர்களாக மதிக்கப்படுவார்கள் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வசூது சிபியான் அல் மனாபிர், சிறுவர்கள் அறிவிலை குறைந்தவர்கள் மிம்பர் மேடைகளிலே பிரசங்கம் நிகழ்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த விடயங்கள் தற்காலத்திலே காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களுக்கு மத்தியிலே நல்லவர்கள், சாலிஹீன்கள், இரையச்சமுடையவர்கள் இருக்கும் வரைக்கும் அங்கே நன்மை இருந்து கொண்டிருக்கும், அல்லாஹுடைய அருளும் பாதுகாப்பும் இருந்து கொண்டிருக்கும். தீய செயலில் ஈடுபடக்கூடியவர்கள், பாவச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அதிகரித்து விட்டால் அங்கே அல்லாஹுடைய சோதனைகளும் வேதனைகளும் இறங்கக்கூடியதாக இருக்கும்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
இமாமுனா புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் பாபு லுஹூருல் ஃபித்தன், ஃபித்னாக்கள் வெளிப்படல் என்ற இந்த பாடத்திலே குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸை எங்களுக்கு ஐயாசிப்னுல் வலீத் அறிவித்தார்கள். ஐயாசிப்னுல் வலீத் அவர்கள் சொல்கின்றார்கள், அப்துல் ஆலா எங்களுக்கு இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். அப்துல் ஆலா அவர்களுக்கு மாமர் என்பவர்கள், மாமர் என்பவர்களுக்கு ஜுஹுரி என்பவர்கள் அறிவித்து, ஜுஹுரி என்பவர்கள் சயீத் ரலியல்லாஹு அவர்களை தொட்டும், சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் இந்த ஹதீஸை பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், யதகாரபு ஜமான், காலம் சுருங்கிவிடும், காலம் நெருக்கமாகிவிடும். வயன்குசுல் அமல், அமல் குறைந்துவிடும். வயுல்கஷுஹு, கஞ்சத்தனம் வெளிப்பட்டுவிடும். வத்தல்ஹருல் ஃபித்தன், ஃபித்னாக்கள் குழப்பங்கள் வெளியாகிவிடும். வயக்சுருல் ஹர்ஜ், ஹர்ஜ் அதிகரித்துவிடும். சஹாபா பெருமக்கள் வினவினார்கள், யா ரசூலல்லாஹ் ஐயுமாஹுவ, ஹர்ஜ் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் கத்லு அல் கத்ல், கொலைகள், அதாவது கொலைகள் அதிகரித்துவிடும் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு ஷரஹ் விளக்கம் எழுதக்கூடிய இமாம் கஸ் இமாம் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யத்தகாரபு ஜமான், காலம் சுருங்கிவிடும் என்று குறிப்பிட்டிருப்பது கடைசி காலத்திலே மார்க்கப்பற்றுடையவர்கள், தீனை பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள் குறைந்து கொண்டு செல்வார்கள். ஹத்தா லா யகூனு ஃபீஹிம் மையஅமுரு பிமாரூஃபின் வலா யன்ஹா அன் முன்கரின். நன்மையை ஏவக்கூடியவர்கள், தீமையை தடுக்கக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். லிகலபத்தில் ஃபிஸ்கி வலுஹூரி அஹ்லிஹி. பாவிகளும் பாவிகள் தீய செயலில் ஈடுபட ஈடுபடக்கூடியவர்கள் வெளிப்படையாக பகிரங்கமாக இருப்பதினாலும், பாவச் செயல்களிலே மக்கள் அதிகமாக ஈடுபடுவதன் காரணமாக நன்மையை ஏவி தீமையை விளக்கக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். மற்றொரு ஹதீஸிலே லா யஸாலு நாசு பிஹைரின் மா தஃபாலலு, அதாவது மனிதர்களுக்கு மத்தியிலே நல்லவர்கள், சாலிஹின்கள், இரையச்சமுடையவர்கள் இருக்கும் வரைக்கும் அங்கே நன்மை இருந்து கொண்டிருக்கும், அல்லாஹுடைய அருளும் பாதுகாப்பும் இருந்து கொண்டிருக்கும். தீய செயலில் ஈடுபடக்கூடியவர்கள், பாவச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அதிகரித்து விட்டால் அங்கே அல்லாஹுடைய சோதனைகளும் வேதனைகளும் இறங்கக்கூடியதாக இருக்கும். மேலே கூறப்பட்ட ஹதீஸுக்கு விளக்கமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே இங்கே அறிவிக்கின்றார்கள், லா தகூமு ஸாத்து ஹத்தா யதகாரப ஜமான், காலம் சுருங்கும் வரைக்கும், காலம் வேகமாக செல்லக்கூடிய நிலை ஏற்படும் வரைக்கும் கியாமத்து நாள் சம்பவிக்க மாட்டாது. அதாவது ஃபதகூனு சனத்து கஷஹரி, ஒரு வருடம் செல்வது ஒரு மாதத்தை போன்றும், ஒரு மாதம் செல்வது கல் ஜும்மத்தி ஒரு வாரத்தை போன்றும், ஒரு வாரம் செல்வது கல் யௌமி ஒரு நாள் செல்வதை போன்றும் காலம் வேகமாக செல்லக்கூடியதாக இருக்கும். வயக்கூனுல் யௌமு கஸ்ஸாத்தி, ஒரு நாள் செல்வது ஒரு மணித்தியாலம் செல்வது போன்று வேகமாக காலம் சென்று கொண்டிருக்கும். வத்தகூனு சாத்து கஹத்திராக்கு சஃபாத்தி, ஒரு மணித்தியாலம் செல்வது ஒரு நொடிப்பொழுது போன்று வேகமாக காலங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். மேலும் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், வல் ஹக்கு அன்னல் முராத நசுல் பரக்கத்து மின்குஷையின் மின்குல்லி ஷையின், அதாவது எல்லா வஸ்துக்களிலும் எல்லா விடயங்களிலும் பரக்கத்து எடுக்கப்பட்டு விடும். ஹத்தா மின ஜமானி, காலம் வேகமாக செல்லக்கூடியதாக இருக்கும், காலத்திலே பரக்கத்து இருக்க மாட்டாது. வதாலிக்க மின் அலாமாத்தி குர்பிஸ்ஸா, இது கியாமத்து நாள் சமீபித்ததுக்கு அடையாளமாக இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். மேலும் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் காலி இயால் அவர்களை பின்பற்றி அவர்கள் கூறிய வார்த்தையை சொல்லுகின்றார்கள். அல் முராது பிகஸ்ரிஹி அதமுல் பரக்கத்தி ஃபீஹி, அதாவது காலத்திலே பரக்கத்து அபிவிருத்தி இருக்க மாட்டாது. வான்னல் யௌம மசலன் யசீருல் இன்திஃபா பிஹி பிகத்ரில் இன்திஃபாய் பிஸ்ஸாஅத்தில் வாஹிதா, அதாவது ஒரு நாள் ஒரு மணித்தியாலம் செல்வது போன்று வேகமாக காலம் சென்று கொண்டிருக்கும், பரக்கத்து இருக்க மாட்டாது என்பதாக இந்த ஹதீஸுக்கு கியாமத்து நாள்கள் சமீப சமீபிப்பதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய விடயங்கள், குழப்ப நிலைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். மேலும் மற்றொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யூசிகு அன் ததா அலைக்குமுல் உமம், அந்நிய சமுதாயத்தினர்கள், அதாவது இறை நிராகரிப்பிலும் வழிகேட்டிலும் இருக்கக்கூடிய அந்நியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் உங்களை எதிர்ப்பதற்கும் உங்களோடு யுத்தம் செய்வதற்கும் உங்களை தாக்குவதற்கும் அவர்கள் அணிதிரண்டு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். யூச யூசிக்கு அன் ததா அலைக்குமுல் உமம், அதாவது அந்நியர்கள் சிலர்கள் சிலர்களை உங்களை எதிர்ப்பதற்காக வேண்டி அழைக்கக்கூடியவர்களாகவும் அணி திரண்டு அவர்கள் முஸ்லீம்களை தாக்குவதற்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். கமா ததா அல் அகலத்து அலா கஸ் அதிஹா, சாப்பிடக்கூடியவர்கள் தங்களுடைய உணவு தட்டுக்கு சிலர்கள் சிலர்களை அழைப்பது போன்று அந்நிய சமுதாயத்தினர்கள் கூட்டாக அணி திரண்டு வந்து உங்களை தாக்குவதற்கு வருவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன் ததா அலைக்குமுல் உமம் என்ற வார்த்தையை பாவித்திருக்கின்றார்கள். அல் உமமுல் முத்தஹிதா என்று சொன்னால் ஐக்கிய நாடு சபைகளுக்கு, ஐக்கிய நாடு சபைக்கு அல் உமமுல் முத்தஹிதா என்ற வார்த்தை கூறப்படுகின்றது. ஆகவே இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்நிய சமூகத்தினர்கள் எவ்வாறு முஸ்லீம்களை எதிர்ப்பதற்கும் தாக்குவதற்கும் முஸ்லீம்களுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்கு அவர்கள் வருவார்கள் என்ற ஹதீஸை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இன்று உலகிலே நடைபெறக்கூடிய விடயங்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னறிவு செய்த பிரகாரம் முஸ்லீம்களை எதிரிகள் தாக்குவதற்கு முன்வந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா அந்நிய சக்திகள் முஸ்லீம்களை அழித்தொழிப்பதற்கும் நாசமாக்குவதற்கும் அவர்கள் முன்வந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கும். இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பொழுது அந்நிய சமுதாயத்தினர்கள் முஸ்லீம்களை எதிர்ப்பதற்காக வேண்டி தாக்குவதற்காக வேண்டி அவர்கள் அணி திரண்டு வருவார்கள் என்று சொன்ன பொழுது சஹாபா பெருமக்கள் வினவினார்கள், அமின் கில்லத்தின் நஹ்னு யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அப்பொழுது நாங்கள் கொஞ்சம் பேர்களாக இருப்போமா? நாங்கள் சொற்பம் பேர்களாக எண்ணிக்கையிலே குறைந்திருப்பதினாலா அவ்வாறு அந்நிய சமுதாயத்தினர்கள் முஸ்லிம்களை தாக்குவதற்கும் அழித்தொழிப்பதற்கும் அவர்கள் முன்வருவார்கள் என்று வினவிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அன்தும் யௌமைதின் கசீருன், இல்லை, நீங்கள் அப்பொழுது அதிகம் பேர்களாகத்தான் இருப்பீர்கள். வலாக்கின்னக்கும் குசாவும், என்றாலும் நீங்கள் சருகுகளாக வெள்ளத்திலே க குசாய் சைல், வெள்ளத்திலே மிதந்து செல்லக்கூடிய சருகுகளை போன்று நீங்கள் இருப்பீர்கள். யுல்கா அலைக்குமுல் வஹனு, உங்கள் மீது பலவீனம் போடப்பட்டுவிடும். அதாவது நீங்கள் பலவீனம் அடைந்தவர்களாக தைரியம் இழந்தவர்களாக இருப்பீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடைசி காலத்திலே முஸ்லிம்களுடைய நிலைமையை பற்றி எடுத்து சொன்ன பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், ஒமல் வஹன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, பலவீனம் எதனால் ஏற்பட்டது, ஏன் பலவீனப்பட்டவர்களாக முஸ்லிம்கள் அக்காலத்திலே இருப்பார்கள் என்று வினவிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தை நேசிப்பதும் உலகின் மீது ஆசை கொண்டு இருப்பதும் சொற்ப உலக இன்பங்களின் மீது அவர்கள் மதிமயங்கி இருப்பதும் வக்கராஹியத்துல் மௌத், மௌத்தை வெறுப்பதும் தான் இதற்குரிய காரணம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். உலகின் மீது நேசம் வைத்திருப்பதினாலும் மௌத்தை அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பதினாலும் தைரியம் இழந்தவர்களாக கோழைத்தனமாக அந்த முஸ்லீம்கள் காணப்படுவார்கள் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். மற்றும் ஒரு ஹதீஸிலே யகூனு உமராஉன் ஜவரா, கடைசி காலத்திலே அநியாயக்கார அரசர்கள் தலைவர்கள் தோன்றுவார்கள். நாட்டு தலைவர்கள் அநியாயக்காரர்களாக இருப்பார்கள். வபுசராஉன் ஃபசகா, அமைச்சர்கள் அந்த தலைவர்களுக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பாவிகளாக பாவச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஉமனாவுன் ஹவனா, மோசடிக்கார நம்பிக்கையாளர்கள் மோசடிக்காரர்களாக இருப்பார்கள். வைமாரத்து நிசா, பெண்கள் தலைமை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வமுஷாவரத்து லிமா, அடிமை பெண்களிடத்திலே ஆலோசனை கேட்கப்படும். வசூது சிபியான் அல் மனாபிர், சிறுவர்கள் அறிவிலை குறைந்தவர்கள் மிம்பர் மேடைகளிலே பிரசங்கம் நிகழ்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த விடயங்கள் தற்காலத்திலே காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் அஹ்மத் இமாம் ஹாக்கிம் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கின்றார்கள், இன்ன பைன எதை சாத்தி தஸ்லீம் அல் ஹாஸா, கியாமத் நாள் சமீப சமீபப்பதற்கு முன்னால், கியாமத் நாள் சம்பவிப்பதற்கு முன்னால் சலாம் கூறுவது குறிப்பிட்ட சிலர்களுக்கு, அதாவது குறிப்பிட்டவர்களுக்கு அவர்கள் சலாம் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூறுங்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். மாற்றமாக அவர்கள் குறிப்பிட்ட சிலர்களுக்கு அவர்கள் சலாம் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஹுசுவ திஜாரா, வியாபாரம் பரவலாகிவிடும். ஹத்தா துஈனல் மர்அத்து ஜௌஜஹா அல திஜாரா, ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு வியாபார விடங்க விடயங்களிலே உதவி செய்யக்கூடியவளாக இருப்பாள். ஆகவே அந்த காலத்திலே வியாபாரம் பரவலாகிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கணவனுக்கு மனைவி வியாபார விடயங்களிலே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வியாபாரம் பரவலாகிவிடும். வக்கத்துல் அர்ஹாம், மேலும் இனபந்துக்களை துண்டித்து பகைத்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய உறவினர்களை பகைத்து துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வபுஷுவுல் கலம், பேனா பரவலாகிவிடும், எழுதுகோள்கள் பரவலாக காணப்படும். வலஹூரு ஷஹாதத்தி ஜூர், பொய் சாக்கி வெளிப்பட்டுவிடும். வக்கித்துமானு ஷஹாதத்தில் ஹக், உண்மையான சாட்சி மறைக்கப்பட்டுவிடும் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸிலே இமாம் தபரானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி, எனது ஆன்மா எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக, லா தகுமு ஸாத்து ஹத்தா யல்ஹரல் ஃபுஹ்ஷு வல் புகுல், கஞ்சத்தனமும் கெட்ட மானக்கேடான செயல்களும் வெளிப்படும் வரைக்கும் கியாமத்து நாள் சம்பவிக்க மாட்டாது என்பதாக சொன்னார்கள். கியாமத்து நாள் ஏற்படுவதற்கு முன்னால் மானக்கேடான கெட்ட தீய செயல்கள் பகிரங்கமாக காணப்படும். மேலும் ஒய் ஹவ்வனுல் அமீன், நம்பிக்கையாளன் மோசடியாளனாக கருதப்படுவான். நம்பிக்கையாளனை மோசடிக்காரனாகவும் மோசடிக்காரனை நம்பிக்கையாளனாகவும் மனிதர்கள் எடுத்துக்கொள்வார்கள். வத்தஹலிக்குல் வூல், உயர்ந்தவர்கள் கண்ணியமானவர்களெல்லாம் கேவலப்படுத்தப்படுவார்கள், இழிவுபடுத்தப்படுவார்கள். வத்தல்ஹரு துஹூத், கீழ் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் நிலைக்கு ஆகிவிடுவார்கள், உயர்ந்தவர்களாக மதிக்கப்படுவார்கள் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே லத்தன் கலன்ன உரல் இஸ்லாமி உருவத்தன் உருவத்தன், இஸ்லாத்துடைய கைப்பிடி, இஸ்லாத்துடைய முக்கியமான கடமைகள் தூண்கள் ஒவ்வொன்று ஒன்றாக உடைக்கப்பட்டுவிடும். குல்லமா நக்கலத் உருவத்துன் தமசக்கன் நாசு பில்லத்தி தலிஹா. ஒவ்வொரு இஸ்லாத்துடைய முக்கியமான கடமைகள், முக்கியமான விடயங்கள், தூணாக இருக்கக்கூடிய அந்த விடயங்கள் உடைக்கப்படும் போதெல்லாம் அதற்கு அடுத்த விடயத்தை மக்கள் பற்றி பிடித்துக் கொள்வார்கள். முதலாவதாக இஸ்லாத்துடைய முக்கியமான தூண்களிலே, முக்கியமான கடமைகளிலே முதலாவதாக உடைக்கப்படுவது, இல்லாமலாக்கப்படுவது அல் ஹுக்கும், அதாவது இஸ்லாமிய தீர்ப்புகள், சரியத்து சட்டத்திட்டங்கள் முறிக்கப்பட்டுவிடும். அதை மக்கள் பராமுகமாக அந்த சரியத் சட்டத்திட்டங்களை பேணாமல் அவர்களுடைய மனோச்சைப்படிக்கு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாஹர்ஹுன்ன அஸ்ஸலாத், இஸ்லாத்துடைய முக்கியமான கடமைகளிலே தொழுகை இறுதியாக தொழுகையும் பால்படுத்தப்பட்டுவிடும். வருப்ப முசல்லின் லா அமானத்தலஹு, தொழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், அவர்களிடத்திலே அமானிதம் இருக்காது. தொழக்கூடியவர்களிலும் அவர்கள் அமானிதம் நம்பிக்கையற்றவர்களாக, மோசடிக்காரர்களாக இருப்பார்கள் என்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் யஅதி அலன்னாசி ஜமானும், மக்களுக்கு ஒரு காலம் வரும், யுக்பலு ஃபீஹில் இல்ம், அந்த காலத்திலே அறிவு கைப்பற்றப்பட்டுவிடும். வயக்சுரு ஃபீஹில் ஜஹில், அறியாமை மடமை மடமை அதிகரித்து காணப்படும். இன்னல்லாஹ லா யக்பலுல் இல்ம இன்திசான் யன்தசியு மினல் இபாத், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் அடியார்களிடமிருந்து அறிவை பிடுங்கி எடுப்பதாக, அதாவது கைப்ப அத கைப்பற்றி எடு எடுக்க மாட்டான். லா யக்பலுல் இல்ம, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவை கைப்பற்ற மாட்டான். இன்திசான் யன்தசியு மினல் இபாத், அடியார்களிடமிருந்து அந்த அறிவை பிடுங்கி எடுத்து விட மாட்டான். வலாக்கின் என்றாலும் யக்பலுல் இல்ம பிகபலில் உலமா, உலமாக்களை கைப்பற்றுவதன் மூலமாக, உலமாக்களை மரணிக்கச் செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலா அறிவை எடுத்து விடுவான், கைப்பற்றி விடுவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹத்தா இதா லம் யுபுக்கி ஆலிமன், எந்த ஒரு ஆலிமையும் அல்லாஹு தாலா எஞ்சி இருக்க, உயிரோடு இருக்க செய்ய மாட்டான். அந்த கட்டத்திலே இத்தகதன் நாசு ரூசன் ஜுஹாலா, மடையர்களை தங்களுடைய தலைவர்களாக மனிதர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஃபசுஇலு, அந்த அறிவில்களிடத்திலே, அறிவில்லாதவர்களிடத்திலே மார்க்க சட்டங்களை கேட்கப்படும். ஃபஃப்தோ பிகைரி இல்மின், அறிவில்லாமல் அவர்கள் மார்க்க தீர்ப்பு வழங்குவார்கள். ஃபலல்லு வாலல்லு, தானும் வழிகட்டு பிறரையும் அவர்கள் வடிகெடுப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி காலத்துடைய நிலைமைகளை எடுத்து விளக்கினார்கள்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.